Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங்கோ விலாகோ வந்துட்டு பார்க்க போகிறதுல எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கும் சரி எனக்கும் சரி இந்த பொடுகு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளாவே வந்துட்டு இருந்துகிட்டே வருது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, எங்கள் பாட்டிலாம் வந்துட்டு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. வேறு எந்த ஒரு ஷாம்புவோ இந்த ஷாம்பு மாற்றுறது அந்த ஷாம்பு மாற்றுறதுன்ட்டு வந்துட்டு எதுவும் போட மாட்டாங்க. நேச்சுரலாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்காக தான். அந்த பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு என்ன தீர்வு அப்படின்னே வந்துட்டு இருப்பீங்கள்ல, ஐயோ நமக்கு வந்துட்டு இந்த பொடுகு பிரச்சனை அதிகமாக இருக்குதே, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறோமே சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்துட்டு சேர்த்துருக்கேன். செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குல்ல, அந்த தேங்காய் எண்ணெய் வந்துட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த பேராஷூட் எண்ணெய் வந்துட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நேரம் சூடு பண்ண தேவையில்லை, லைட்டாக சூடானாலே போதும். நம்ம வந்துட்டு இந்த பூண்டை வந்துட்டு கட் பண்ணி கட் பண்ண வேண்டாம். நம்ம வந்துட்டு நான் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து அப்படியே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா வந்துட்டு இறங்கணும். சிம்லேயே வச்சு நம்ம வந்துட்டு நல்லா பொரிய விடணும். நம்ம வந்து எப்போவுமே சாதாரணமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் அப்படியே கையில் தே ஊற்றிட்டு அப்படியே தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறதை விட நம்ம இந்த மாதிரி வந்துட்டு இந்த பூண்டு ஃப்ளேவரோட தேய்ச்சோம் அப்படின்னா என்றைக்குமே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பொடுகு வந்துட்டு வரவே வராது. பேன் தொல்லை ஈறு தொல்லைன்ட்டு இருக்கவே இருக்காது. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறையவே முடி கொட்டும். இந்த டேண்ட்ரஃப்னால கூட வந்துட்டு நமக்கு முடி கொட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்குமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்துட்டு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நானுமே பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்போ பொடுகு பிரச்சனை வந்துட்டு எதுவுமே இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன். என் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எண்ணெய் தான் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நல்லா ஸ்கேல்பில் வந்துட்டு படுற மாதிரி நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. டைம் இருக்கிறப்போ நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி விட்டு நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் டெய்லி காலையிலையுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டீ காஃபி எல்லாம் வந்துட்டு தவிர்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவு என்ன பண்ணுறீங்கன்னா, எப்போவுமே வீட்டில் தயிர் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தயிர் அப்புறம் வந்து கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சமாக வந்துட்டு நாட்டு சர்க்கரை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து டெய்லி வந்துட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது வந்துட்டு ரொம்பவும் கம்மியாகும். நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடி கொட்டுறது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அதனால் இந்த இது இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவேப்பிலை, இந்த தயிர், நாட்டு சர்க்கரை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கிறது தான். தேங்காய் எல்லாமே. இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம வெளியில் போயிட்டு வாங்க போகிறதே கிடையாது. டெய்லி வீட்டில் இருக்கிற பொருள் தானே. கண்டிப்பாக வந்துட்டு காலையிலே வந்துட்டு இதை வந்துட்டு ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.